உன் பாத போகும் பாத நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்பட்டு காத்து பார்த்து நின்னேனே அப்படின்னு சொல்ற மாதிரி அண்ணன் போற வழியெல்லாம் மக்கள் நாயகருக்கு பாராட்டோ பாராட்டுங்க. அந்த மக்கள் நாயகருக்கு ramarajan அண்ணனுக்கு இன்று 8/10 அவரோட பிறந்த நாளுங்க. அவரோட பிறந்த நாளை ஒரு ஊரே கொண்டாடுதுங்கன்னு சொல்லலாம், ஒரு நகரமே நாடே கொண்டாடுதுன்னு சொல்லலாம். அப்படி எனக்கு தெரிஞ்சு சுத்து வட்டு எல்லா கிராமமும் அந்த மதுரையில இருந்து தென்காசி வரைக்கும் திருச்செந்தூர் வரைக்கும் அப்படி அவரோட ரசிகர்கள் பட்டாரம் 234 தொகுதியிலையும் அவரை பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ஒரு மனிதன் கொள்கையோடு வாழ்ந்தார் என்றால் நம்ம மக்கள் நாயகர் ramarajan அண்ணன் தான் அப்படின்னு நம்ம அந்த புரட்சி மன்னன் தான் சொல்லணும். இன்று அவரோட பிறந்த நாள். அந்த பிறந்த நாளுக்கு அவரோட ரசிகர்களாகிய தென்னிந்திய அனைத்துலக ரசிகர் மன்றம், மக்கள் நாயகர் ரசிகர் மன்றம் சார்பாகவும், இப்ப கோவில்பட்டியில இப்ப தலைமை ரசிகர்கள் மன்ற சார்பு தலைமை ramarajan அண்ணன் ரசிகர் மன்றம் புரட்சி மக்கள் நாயகர் மக்கள் மன்றம் திறந்தது, ரசிகர் மன்றம் திறந்திருக்காங்க. 7/10 7/9 அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல கோவில்பட்டியில அண்ணனுக்கு ரசிகர் மன்றம் வந்து திறந்திருக்கிறாங்க. அப்படி இந்த நாடே கொண்டாடுதுங்க அவரை. அந்த அளவுக்கு உயர்ந்த மனிதருங்க. இன்றும் ஒரு குறை கூட அவரை சொல்ல முடியாது. வாழ்ந்தால் வாழ்ந்தார், ரசிகர்களுக்காகவே வாழ்ந்தார், வாழ்ந்தார் வாழ்ந்தார். அவர் தலைவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவருக்காகவே வாழ்ந்தார்னு தான் சொல்லணும். அதாவது சிவகங்கை ஒரு மாவட்டத்துல ஓக்கூர் கிராமத்துல பிறந்து மதுரையில மேலூர்ல வளர்ந்து SLC படிச்சு ஆர்ட்ஸ் காலேஜ் படிச்சு, அவங்க வீட்டுல எல்லாருமே படிப்பாளிங்க. ராமையா ஐயா வந்து ஒரு நாடக நடிகர். அவரை பார்த்து அவருக்கு வந்து பிளட்லயே ஊறி இருக்குது இந்த சினிமா ஆர்வம், அந்த நடிப்பு ஆர்வம் அவருக்கு ஊறி இருக்குது. வெள்ளையம்மாள் அம்மாவுக்கு 5வது மகனா பிறந்தா எப்பயுமே பேரும் புகழும் தான். எல்லாம் நம்ம ஊர்ல பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க. 5வது மகனா பிறந்து 5 பேர்லயுமே குழந்தையில இருந்தே அவருக்கு சினிமா பள்ளி படிப்புலயே அவருக்கு வந்து நாடகத்துல எல்லாம் சினிமா அதாவது பள்ளிக்கூடத்துல போட்டு அவர் உடல் பொருள் எல்லாமே சினிமாவாவே மாறி இருக்குது. ஒரு 2010 போல ஒரு பேப்பர்ல வந்து அண்ணன் வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. சி நீ மா மா நீ சி. இன்னும் எனக்கு அது பேக்ல இருந்து பாக்குறப்ப ஒரு மனுஷி தான் ஒரு சினிமாவா அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு ஏறினது. நான் ஒரு படம் வந்து எங்க ஊர் காவக்காரன் தான் முதல் முதல் எங்க கல்யாணி தேட்டர்ல கிட்டத்தட்ட ஒரு 97 நாள் சாயந்தரம் ஆனா எங்க குடும்பத்தோட போயிடுவான். குடும்பம் இல்லாம எங்க அம்மாவுக்கு ஓப்பி அடிச்சுட்டு போயிடுவான். தீப்பெட்டி தொழிலாளர்கள் நாங்கெல்லாம். அப்படி அண்ணனை எனக்கு வந்து ஏன் பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும்னே தெரியாது. அந்த ஒரு பாட்டு வரும், ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேனா பூவாய், அந்த பாட்டுலாம் எனக்கு மனப்பாடம். அந்த காலத்துல எனக்கு 8 வயசு அந்த படம் வரப்ப நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த மாதிரி அண்ணன் ஒரு இந்த சினிமாவுக்காக படிச்சு முடிச்சு எல்லாம் ரெடி ஆகி ஒரு கணேஷ் தேட்டர்ல வந்து வேலை பார்த்து, அதாவது டிக்கெட் கிழிக்கிற வேலையில இருந்து ஒருத்தருக்கு கேஷியருங்க, எவ்வளவு நம்பிக்கையானவரா இருந்தா அந்த கேஷியர் வேலை கொடுப்பாங்க பாருங்க. அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேட்டரா அந்த ஐயாவோட, கணேஷ் ஐயாவோட இப்ப லேட்டஸ்டா போட்டோ எடுத்திருக்காரு, நம்ம வீடியோல இதுல போடுவோம். அந்த மாதிரி இந்த அவங்க எல்லாரும் அந்த ரசிகர் மன்ற தலைமை ரசிகர் மன்ற மக்கள் நாயகன் புரட்சி மக்கள் நாயகன் ரசிகர் மன்றம் சார்பாகவும் தமிழகம் சார்பாகவும் 234 தொகுதியில இருக்கும் அனைத்துலக பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் அத்தனை அன்பு உள்ளங்கள் சார்பாகவும் அண்ணனுக்கு கோடான கோடி ஹாப்பி பர்த்டே பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை Suganthi Akka சேனல் மூலியமா நான் சொல்றேன். எத்தனை வட்டம் சொன்னாலும் தகும். அந்த அளவுக்கு உயர்ந்த மனிதர், கொள்கையான மனிதர். அப்படி அண்ணன் வந்து இந்த உலகத்துக்கு, இந்த சினிமா உலகத்துக்கு வந்து 1978 மீனாட்சி குங்குமன்ற படத்துல ஒரு சிறு கேரக்டர்ல ஸ்ரீபிரியா மேடமும் சிவகுமார் சாரும் நடிச்ச படம்னு நினைக்கிறேன். அந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர் எடுத்து அதுக்கப்புறம் வந்து படிப்படியா வந்து பட்டம் பறக்கட்டும் அப்படி ஒரு 4-5 படம் நடிச்சுட்டு நன்றி படத்துல வந்து அர்ஜுன் சாருக்கு வந்து குரல் கொடுத்திருப்பாரு. அந்த குரல் கொடுத்தது இப்பதான் லேட்டஸ்டா வந்து அவர் சொல்ல பிறகு கேட்டு பார்த்தேன். அப்படி வந்து வாய்ஸ் கொடுத்தது. அப்படி 30 படங்களுக்கு மேல ஐயா கூட ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப ramarajan ஐயா வந்து மக்கள் நாயகர் வந்து வெறும் நடிகர் மட்டும் இல்ல, முதல் டைரக்டர், அதுக்கப்புறம் தான் நடிகர். அப்பா மண்ணுக்கேத்த பொண்ணு, ஹலோ நான் பேசுறேன், மருதாணி, பாரதி ராஜா சார் இவரை வச்சு தயாரிச்சு இவருக்கு டைரக்ட் பண்ணி எடுத்திருக்காரு. அவருக்கே பிடிச்சிருக்கு பாருங்க. அந்த மாதிரி வந்து படங்களை தயாரிச்சு 4 படத்தை வந்து இயக்கி இருக்கிறாரு. இயக்கிக்கிட்டு இருக்கிறப்பதான் எல்லாரும் சேர்ந்து அழகப்பன் சார், we Alagappan sir வந்து ஹீரோவா நடிக்க வைக்கலான்னு முயற்சி பண்ணி நம்ம ஊரு நல்ல ஊரு. ஆமாங்க, நம்ம தமிழ்நாடு நல்ல ஊருங்க, நம்ம ஊரு நல்ல ஊரு. அவரோட ஃபர்ஸ்ட் டைட்டிலே பாருங்க, அந்த படத்துல நடிச்சு படம் ஓஹோன்னு. அந்த படத்துல ஜெயபாலன் ஒரு அண்ணன் இன்னைக்கும் அவர் டப்பிங் ஆர்டிஸ்ட்ல இருக்காரு. இவரை பத்தி அப்படி ஓஹோன்னு சொல்லுவாரு என்கிட்ட. நான் என் பையனை டப்பிங் கூட்டிட்டு போறப்பெல்லாம் அண்ணனை பத்தி அவ்வளவு பெருமையா சொல்லுவாரு. அந்த படத்துல அவரு ஃப்ரெண்டா நடிச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி வந்து அனுபவங்கள் தான் நம்ம பேசுறதெல்லாம். அப்படி அந்த படத்துல நடிச்சு படம் வெற்றி பெற்று ரெண்டாவது படமே எங்க ஊரு பாட்டுக்காரா அப்படின்னு, உன் பாத போகும் பாத நாங்க எல்லாம் வந்தோமே, அந்த ஒரு பாட்டுலயேங்க கிட்டத்தட்ட ஒரு 30-40 வெள்ளி விழா நாயகருங்க, வசூல் சக்கரவர்த்திங்க, வசூல் மன்னங்க, எல்லா நடிகரையும் ஓவர் டேக் பண்ணி ஒரு மனிதன் அப்படி வசூல் சாதனையா குளிச்சு குவிச்சு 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 அடாடாடா. அவர் படம் எல்லா படமும் நான் பார்த்துட்டேன். ஒரு சில படம் தான் இதுல கிடைக்கல, பார்க்க முடியல. அப்படி கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து நம்ம ஊரு நல்ல ஊர்ல இருந்து samanian வர வரைக்குமே அவரோட கதைகள், அவர் இயக்குன பாத்திரங்களும் வந்து கிராமத்தை சார்ந்து கிராமத்து மக்களுக்கு தேவையான மண்ணுக்கேத்த பொண்ணு, ஒரு பொண்ணு மானத்தோட எப்படி இருக்கணும், ஒரு பொய்ய ஒண்ணு சொல்லிடுது, அப்பா வச்சாரு பாருங்க ட்விஸ்ட் ஒரு காதலனை அடையறதுக்கு. ஆஹா, அந்த படம்லாம் அற்புதமான படம். இப்ப கூட திரும்ப திரும்ப நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி கிராமத்து கதைகள்ல கிராமத்துல நடக்கக்கூடிய கதைகளை இயக்கி நடித்து இயக்குனதும் இல்லாம அதுக்கப்புறம் அவர் நடிக்க வந்த காலத்துக்கு அப்புறமும் அவரோட தயாரிப்பாளர்கள் எல்லாமே மிக சிறிய எளிமையானவர்கள் தான். ரொம்ப பெரிய பிரம்மாண்ட தயாரிப்பாளர்களுக்கு படமே அவர் கொடுக்கல. அவர் நடிச்ச 45 அதாவது சாமானிய தயாரிப்பாளர்களை உருவாக்கி கடைசியா samanian 45வது படம் நடிச்சு அந்த படத்தையும் 18வது படம் கரகாட்டக்காரன். அப்பா ஒரு வருஷம் ஓடி நடனா நத்தியா ராத்னா ரத்னான்னு 3 தேட்டரை வாங்கி அந்த தேட்டரை வந்து ஓனர் ஆக்கி அப்பா ஒரு மனிதன் டிக்கெட் கிழிச்சு அந்த தேட்டரையே மறுபடியும் வாங்கணும்னா எவ்வளவு உயர்ந்த மனசு இருக்கணுங்க. அவங்க அக்கா அங்க உட்காந்து சொல்றாங்க, அவரு ஒரு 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 துளி கூட அடுத்தவங்களுக்கு கெடுதலே பண்ணாதவரு என் தம்பி, தனக்கு இல்லைனாலும் தன்னை சார்ந்தவங்களுக்கு கொடுத்துடணும்னு. எனக்கு தெரிஞ்சு 3-4 வீடை வித்து அரசியல்ல இருந்தப்ப ஐயா வந்து அவர்கிட்ட அனுபவிச்சது எல்லாமே எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்ம இன்னைக்கு நம்ம தளபதியா விஜய் தளபதியா இருக்கிற அண்ணன் கூட இவங்க வீட்டு கூட்டத்தை பார்த்து பார்த்து 10 வயசுல எல்லாம் ஓடி போய் அண்ணன் மடியில உக்காந்து இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்த கதையெல்லாம் அவங்க சோபா அம்மா சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணனும் வேற சொல்லி இருக்கிறாரு. அப்படி ஒரு நடிகனை உருவாக்கி இவரு மூலியமா தனுசு நடிகர்லாம் உருவாக்கி எத்தனையோ நடிகர்கள் இவரை பின்பற்றி வந்து இன்னைக்கு ஜொலிச்சிருக்காங்கன்னா நம்ம மக்கள் நாயகர் அண்ணன் தான். அப்படி வந்து படத்துல வந்து தன்னோட பெயரை குமரேசன் என்ற இயற்பெயரை தன் குருநாதர் ஆகிய அண்ணன் ஐயா ராமநாராயண ஐயா பேரை பாதி ராமாவும் ராஜன் இளையராஜா ஐயா 26 படங்கள் அவர் படத்துக்கு இசையமைச்சு கொடுத்திருக்கிறாராம். நம்ம இளையராஜா அப்பா அவரோட பேரையும் வச்சு ramarajan தன்னோட பேர்லயே விசுவாசத்தை கொடுத்தவரு நம்ம ஐயா. ஆமா, நம்ம ஐயா வந்து நம்ம அண்ணன் வந்து பேர்லயே விசுவாசத்தை வச்சிருக்கிறாருங்க. வாயில எல்லாம் சொல்லல, செஞ்சு காட்டல, செயல்முறையில நடத்தி காட்டி இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் ஒரு ஒரு உயர்ந்த எண்ணம் வேணுங்க.
உண்மை சும்மா இல்ல. அவர் நடித்த அத்தனை படங்களுமே வசூல் சக்கரவர்த்தி தான். ஓகேங்களா? ஊடாலதான் 2001 அவருக்கு ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் ஒரு 2-3 படம் கொஞ்சம் ஆவரேஜா போயிருக்குமே ஒழிய, இது இப்ப சாமானியன் கூட நாங்க 2024 மே 23 ஓபன் பண்ணி கிரிவலம் போயிட்டு வந்து நான் தான் முதல் பேட்டி கொடுத்தேன். ஆனா 50வது நாள் அண்ணனை கேட்ச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்னைய கூப்பிட்டு என் பையனுக்கு ஒரு மாலை போய் சால்வை போட்டு நாங்க அவருக்கு சால்வை போட போனா அவரு எங்களுக்கு சால்வையை திருப்பி போடுறாரு. ஆமா, இந்த ஒரு நான் எத்தனையோ ரிவ்யூ சொன்னேன், எனக்கு யாரும் இது வரைக்கும் அந்த பாராட்டுதல் கிடைக்கல. பரவாயில்ல, அது நான் வேண்டும்னு நினைக்கல. இருந்தாலும் கூப்பிட்டு அம்மா நீங்க பேசுனதுக்கு ரொம்ப நன்றிமான்னு இருப்பாரு. அதுலதாங்க நான் எம்ஜிஆருக்கு, எனக்கு எம்ஜிஆர் ஐயா எனக்கு பேர் வச்சிருக்காரு. எங்க தாத்தா மிஸ்ரி புத்தனு, அவர் கையால நான் வந்து எனக்கு 4/6/77 எனக்கு பேர் வச்சிருக்காங்க. நான் பிறந்து ஒரு வயசுல எல்லாம் அவர் வந்து நடிகரே ஆயிட்டாருங்க. வந்து சினிமா உலகத்துக்கே அண்ணன் வந்துட்டாரு. அப்ப இந்த 47 வருட காலம் சினிமால வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 படத்துக்கு மேல வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒர்க் பண்ணி 45 படம் தான் நடிச்சு, அதுக்கப்புறம் வந்து ஒரு 5-6 ஒரு 10-20 படம் வந்து வந்து அவர் சிறு கேரக்டர்ல நடிச்சு, இப்படி எல்லாம் ஒரு நடிகரா ஒரு இயக்குனரா, அவருக்கு இயக்குனர்னு சொன்னாதான் பிடிக்குமா. அன்னைய காலத்துல என் பையனை வச்சு கண்டிப்பா ஒரு படத்தை இயக்கி விடணும், நான் எப்படியாவது ப்ரொடியூசர் புடிச்சிட்டு வந்துருவேனே அப்படின்னு சொல்றேன். அவரோட பிறந்த நாள்ல எப்பயுமே என் பையனை கேட்டோம், நிதிஷ் நல்லா இருக்காராமான்னு கேட்பாரு. அந்த அன்பு உள்ளங்க, லேடிஸ் பேசுற அந்த பாச உணர்வு அவரை வந்து எனக்கு திக்கு முக்காட வைக்குது. உண்மையாலுமே எனக்கு நான் இன்னொரு பிறவி இருந்தேன்னா அவருக்கு தங்கச்சியா பிறப்பேன், இல்லைன்னா அவருக்கு அம்மாவா பிறப்பேன். அப்படி ஆமா, அம்மாவா இல்லைன்னா அவருக்கு பொண்ணா பிறக்கணும், அப்படி சொல்லிக்கலாம். அந்த மாதிரி மனிதன் வந்து வாழ்ந்தார் வாழ்ந்தார் இன்றுமே ரசிகர்களுக்காக வாழ்றக்கூடியவருங்க. அவங்க ரசிகர்களும் ஒண்ணும் சாதாரணமானவங்களாம் கிடையாது. 200 சாமானியன் படத்தை வந்து இங்க எடுத்து ஓட்டிட்டு அது கிராமங்களுக்கு போய் சென்று அடையணும். ஏன்னா ஒரு குடும்பம் 35 லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கிட்டு என்ன கஷ்டப்படுதுன்னா கண்டென்ட். அந்த கதைய வந்து சூட்கே இது துப்பாக்கி எடுத்து வச்சுக்கிட்டு பரிசுல பேங்க்ல போய் 35 லட்சம் ரூபாய் பணம் போடுறேன்னு கூப்பிட்டு வச்சு சீனு செஞ்சிருப்பாரு பாருங்க. பணம் போடுறேன்னு என்னை பார்க்க வந்தீங்களே, என் பணம் பறி போய் என் குடும்பம் போச்சுன்றப்ப பார்க்க வந்தீங்களா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு டைட்டில எடுத்துட்டு வச்சு செஞ்சிருப்பாருங்க. அந்த படத்தை ஓடுறதுக்கு டிபிவி காம்ப்ளெக்ஸ் அந்த ஓனர்கள், அந்த அண்ணன், அந்த ராஜாக்கள் எல்லாருமே நலமுடன் வளமுடன் ஆரோக்கியத்துடன் வாழணும். அந்த படத்தை அப்படியே அந்த படம் ஓடிக்கிட்டே இருந்துச்சுங்க. எங்க அண்ணன் சுப்பையா அண்ணன், எங்க திருமலா அண்ணன், எங்க கண்ணன், எங்க வந்து சக்திவேலு, இன்னும் மற்றும் சிலர் வந்து அந்த படத்தை டிக்கெட்டை கொண்டு போய் ஒவ்வொரு கிராமமா போய் வண்டி வச்சு அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து படத்தை ஓட்டி 116 நாள். அப்ப அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பெரிய படம் வந்துதான் அந்த படத்தை எடுத்தாங்க. ஒரு தியேட்டர்லனாலும் அண்ணன் கில்லி மாதிரி ஓட்டி காட்டினாரா இல்லையா? அவர் நடிச்ச படத்தை மக்கள் பார்த்தாங்களா இல்லையா? அத்தனாயிரம் பெண்கள் அவரை பார்த்து அழுவுதுங்க. எத்தனை பேர் அந்த படத்தை பார்த்துட்டு, ஒரு மரக்கடை வெற்றிவேல் ட்ரேடர்ஸ்ன்னு ஒருத்தர் 1.5 கோடி ரூபாய் கடன் வாங்கினதை இந்த படத்தை பார்த்துட்டு அதுல இருந்து ரிலீஸ் ஆகி இந்த படத்தால ஞானம் பெற்றிருக்காங்கன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து அண்ணன் இப்ப இந்த 2000ல குளோபல் அச்சீவர்ல வந்து அண்ணனுக்கு உயர்தரமான டாக்டர் பட்டம் கொடுத்து அவரை கௌரவிச்சிருக்காங்க. இந்த சினிமால காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டு வந்து கூட இந்த சினிமாவுக்காக தன்னை தானே வருத்தி கொண்டு ஒரு டிக்கெட் கிளிக்கிறவரா, ஆப்ரேட்டரா, கேஷியரா வாழ்ந்து அந்த தேட்டர்ல எம்ஜிஆர் படங்களை வந்து பார்த்து பார்த்து ரசிச்சு ரசிச்சு வாழ்ந்து வாழ்ந்து மிகப்பெரிய தீவிர பக்தரா வாழ்ந்து, இது ஒரு நிலா விழிகளில் இரு நிலா அடடா மூன்று நிலா மனசுக்கு ஏத்த பொண்ணுல அந்த பாட்டை மொத மொத ரெட்டலைய வச்சது அவரு மட்டும்தாங்க. இது போதுங்க ஒரு கொள்கை தலைவனுக்கு, ஒரு மக்கள் நாயகருக்கு, ஒரு புரட்சி தலைவர் கண்டெடுத்த முத்துன்னு தான் சொல்லணும், சொத்துன்னு தான் சொல்லணும். அவருதான் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு 87ல. அது மாதிரி அண்ணன் கொடுத்து வச்சவருங்க, கொடுத்து வச்சவர், கொடுத்து வச்சது கொடுத்து வச்சது எங்க மக்கள் நாயகர் அப்பா அப்படின்ற மாதிரி எங்க அண்ணன் அந்த அளவுக்கு ஒரு சீரும் சிறப்புமா இந்த பேரும் புகழுமா. அண்ணன் அடுத்த படம் குடும்பத்தில் ஒருவன் டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்குது. அதுவுமே வந்து ஒரு சின்ன தயாரிப்பாளர் தான் தயாரிப்பாளரு. பெரிய தயாரிப்பாளர்கள் கூப்பிட்டப்ப கூட அவரு பல படங்களை வந்து தவிர்த்துட்டாரு. ஏன்னா நம்ம எளிமையான மனிதனாவே மக்களோடு மக்களாகவே வாழ்வோம், நமக்கு மக்கள் நாயகன்னு கொடுத்துருக்காங்கன்னு அந்த டைட்டிலுக்கு ஏத்த மாதிரியே அவர் நடிச்ச படங்களும் குடும்ப அந்தஸ்தோட கிராம பின்னணியோட தான் அவர் வந்து படங்களை ஏற்று நடித்திருக்கிறாரு. அவர் கூட நடித்த அத்தனை நடிகைகளுமே அண்ணன் பேரை சொன்னா அப்படியே ரொம்ப சந்தோஷமா தான் சொல்லுவாங்க, நல்ல மனிதர்ப்பா. அப்படி அபிராமி சீரியல்ல கௌதமி மேடத்து கூட நான் ஒரு கேரக்டர், ஜெயில் கேரக்டர் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்ப கேட்டேன் அம்மா கிட்ட, ஐயோ ரொம்ப தங்கமான மனிதர் அப்படின்னு தான் என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்கு. நான் எப்பயுமே விசாரிப்பேன், எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர்களை நான் எப்பயுமே விசாரிப்பேன். அவங்க கூட நடிக்கிறவங்களோட எனக்கு கிடைச்சிச்சுன்னா நான் கண்டிப்பா வந்து கேட்பேன். ஏன்னா நானும் கிட்டத்தட்ட ஒரு 40 படம் நடிச்சிருக்கேன் கேரக்டரா. அதுக்கு முன்னாடி ஜூனியர் ஆர்டிஸ்ட் அது இதெல்லாம் கணக்கே கிடையாது.
20 வருஷமா இந்த சினிமா உலகத்துல 2005ல இருந்து என் பையன் வயித்துல இருந்து நானும் இந்த உலகத்துல இருக்கிறேன். அந்த உலகத்துல இன்னைக்கு அந்த தனி சினிமா உலகத்தையே வாழ வைக்கிறதுக்கு ஏதோ என்னால முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச படத்துக்கு போய் படம் நல்லா இருக்குதுன்னா அந்த படத்தை வந்து சிறப்பா சொல்லிட்டு வந்துருவேன். சத்யராஜ் சார் மாதிரி எதையுமே நம்ம வந்து தள்ளுறதே கிடையாது. எல்லாமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்ற மாதிரி எங்க அண்ணன் சொன்ன அந்த கொள்கைக்காக இப்ப கூட ஐயாவோட புகழுக்கு ஏதாவது ஏற்பட்டால் அப்படின்னு அண்ணன் இப்ப இந்த ரசிகர் மன்ற, தலைமை ரசிகர் மன்றம் புரட்சி மக்கள் நாயகன் ஓபன் பண்ணின அந்த ரசிகர் மன்றம் ஓபன் விழால கூட அண்ணன் வந்து ஒரு குரல் விட்டாரு. அப்படியே ஃபயருங்க, ஆல் சேனலும் ஃபயரு. ஆமாங்க, 97ல இருந்து அண்ணன் ஒரு எம்பியா அவதரிச்சு அம்மா சொன்னதுக்கு இணங்க எம்பியாவும் வாழ்ந்திருக்காரு. அவரு வந்து ஒரு சகாப்தம் தான் நம்ம சொல்லணும். அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டாருங்க, அவர் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இன்னும் நீடூடி நீடூடி பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாயிரம் ஆண்டு எங்க அண்ணன் வந்து கண்டிப்பா இன்னும் மக்களுக்காக அவர் இறங்கி சேவை செஞ்சு மக்களுக்கு தேவையானதை அவர் செய்வாரு. அவர் இருந்த வரைக்குமே எல்லாத்தையுமே செஞ்சிருக்காரு ஃபுல்ஃபில்லா. அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, அவர் மாதிரி செஞ்சவங்க யாருமே கிடையாதுன்ற மாதிரி எல்லாத்தையுமே சொத்து கித்து பத்து எல்லாத்தையும் வித்து அண்ணன் வந்து மக்களுக்காக வந்தவங்க எல்லாம் சாப்பிட்டுட்டு தான் போயிருக்காங்க அந்த காலத்துல. அப்படி வீடு ஜே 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 ஜேன்னு தான் இருக்குமா. அதனாலதான் பிற்காலத்துல ஜெயலலிதா அம்மா வந்து அண்ணனுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தப்ப 15 நாள் கோமால இருந்தப்ப அம்மா வந்து அவங்கள காப்பாத்தி அதுக்கு இன்றும் விசுவாசமா இருக்காரு. அம்மாவுக்கு புரட்சி தலைவிக்கும் புரட்சி தலைவருக்கும் ஏதோ பங்கம் ஏற்பட்டால் என் முடிவு வந்து கண்டிப்பா அது வந்து ஒரு பெரிய இலக்கா இருக்குன்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. எந்த முடிவா இருந்தாலும் அண்ணன் காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படாதவரு. எதையுமே நீதியும் நேர்மையும் ஒன்று சேர்ந்தால் எப்படி அவர் வாழ்வாரோ அப்படிதான் வந்து அவர் வந்து அதர்மம் தூக்கி தலை தூக்கினால் தர்மம் தலையசைத்தால் சத்தியம் குரல் கொடுத்தால் இந்த நூற்றுக்கணக்கான சல்லடை துப்பாக்கி கண்களும் துளைத்து விடும்ன்ற மாதிரி நான் ஆணையிட்டால் அப்படின்னு மாதிரி அண்ணன் என்ன முடிவெடுக்கிறாரோ அதை தான் அவங்களோட ரசிகர்களும் அவரோட நலம் விரும்பிகளும் 234 தொகுதி சார்பாகவும் விரும்புவாங்க. அவங்க சார்பாகவும் அவருக்கு இந்த Suganthi Akka சுகந்தி சினிமா பழமொழி சேனல்ல அவருக்கு கோடான கோடியை தெரிவித்து பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நன்றி, வணக்கம். அண்ணா வாழ்க வளர்க.